இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தரமான எக் ரைஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 6 முட்டை உடச்சு விடுங்க. கூடவே பெப்பர் தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. உப்பு 1 ஸ்பூன் சேர்த்து பொரியல் பண்ணி எடுத்து தனி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதே கடாயில் கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கி இந்த மாதிரி உள்ள சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கூடவே பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. முட்டைக்கோசு பீன்ஸும் உள்ளே போட்டு 75% வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறமா கேரட்டையும் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே வேக விட்டுருங்க. முட்டைக்கோசும் கேரட் பீன்ஸும் வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்து கிளறி விட்டுருங்க. இது கூட ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான ரைஸ் உள்ள சேர்த்திக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி 4 பேர்த்துக்கு உண்டான ரைஸ் தான் உள்ள சேர்த்திருக்கோம். ரைஸ் போட்டதுக்கப்புறமா ஆல்ரெடி பொரிச்சு வச்சிருந்தீங்கன்னா முட்டை, அந்த முட்டை எடுத்து உள்ள சேர்த்து கிளறி விட்டுருங்க. சோயா சாஸில் இது சேர்த்துலிங்க. கொத்தமல்லி தழை ஒரு கொத்து போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய எக் ரைஸ் வந்து ரெடி. இந்த எக் ரைஸ் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எக் ரைஸ் விரும்பி சாப்பிட்ற குழந்தைகளுக்கு கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்காம நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஃபைனலாக ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க.